அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம். அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று. துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று. உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
சின்ன வயசுல அப்பாக்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஹீரோ மாதிரி தெரியும். ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் நாங்க உங்களுக்கு வில்லன் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டோம்ல. சென்னையில நீ ஒரு வருஷம் கஷ்டப்பட்டில்ல, அதை எந்த ஸ்கூலாலையும் காலேஜாலையோ உனக்கு கத்துத்தர முடியாதுடா. டேய், நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, நாங்க இல்லாத காலத்துல நீங்க கஷ்டப்பட்டுற கூடாதுன்றதுக்காக தான்.
எல்லா பசங்களுக்கும் அவங்க அப்பா ஹீரோவா தாங்க இருப்பாங்க. ஆனா எனக்கு எங்க அப்பா சூப்பர் ஹீரோ.